திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே கர்த்தருடைய கிருபை நம்மை அதிகமாய் தாங்கி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமை நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் நாம் சென்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வாரம் முதல் வாரமாக இருக்கிறபடியினாலே வருகிற சனிக்கிழமை என்று நாகர்கோயிலுக்கு நான் வர இருக்கின்றேன். காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் இருக்கிற டபிள்யூசிசி காலேஜ், அதுக்கு மேற்கு பகுதியில் விஜயதா மண்டபம், கடுத்தாப்பில் இருக்கிற ஒய்எம்சி ஹால் மேற்கு பகுதியில் இருக்குது. அங்கே வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். கணக்கற்ற ஜனங்கள் வராங்க, நீங்களும் கூட வாருங்க. இலவசமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தரும் விடுதலையை நீங்கள் பெற்று செல்லுங்க. பிரியத்துக்குரியவர்களே, கூட்டத்தின் இறுதியில் எவ்வளவு நேரமானாலும் உங்களுக்காக நான் தனித்தனியாக ஜெபிப்பேன். நல்ல விருந்து உங்களுக்கு பரிமாறப்பட இருக்கிறது என்கிற செய்தியும் கூட நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாரீங்க. வழக்கம் போலவே நம்முடைய அடைக்கலான் குருவி ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு காலம் வரைக்கும் தான் நம்ம பணம் பணம்னு ஓடணும். அதுக்கு பிறகு ஒரு காலம் வரும் பொழுது மீட்பரை சந்திக்க ஆயத்தப்படணும். அந்த அந்திம காலங்களிலே கடவுளோடு இருப்பதற்கு சரியான ஒரு இடம்தான் இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் மூன்று வேளை ஜெபங்கள், கணம்புருந்திய குருவானவர்கள் மற்றும் ஊழியக்காரர்கள், பரமற்ற ஊழியக்காரர்கள் வந்து ஜெபங்களை நடத்துகிறாங்க. நல்ல உணவு, நல்ல காற்றோட்டமான வசதி, இப்போ நல்ல காற்று ஜிலு ஜிலுன்னு வீசுது. புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். நீங்கள் சேருவதற்கு சரியான நேரம். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அங்கே தங்கி பணிபுரிவதற்கு நமக்கு ஆட்கள் தேவை, நர்சஸ் தேவை, சமையல்காரங்க தேவை, ஊழியம் செய்ய பாஸ்டர்ஸ் தேவை. அங்கே இருந்து ஊழியம் செய்யணும் என்பதை அறிவிக்க நான் ஆசைப்படுகிறேன். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், இல்லைன்னா யாராவது தாத்தா பாட்டியோட நினைவு நாட்கள் வரும்னா அங்கே இருப்பவர்களை நினைத்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு உணவளியுங்கள். காம்பவுண்ட் வால் நம்ம கட்டணும், பேவர் பிளாக் ரோடு போடணும், நிறைய காரியங்கள் உண்டு. அதற்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிரியத்துக்குரியவர்களே, யோசுவா ரெண்டாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். பாருங்கள். அவர்கள் போய் ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். அந்த ரெண்டு வேவுக்காரர்களும் தங்கள் உயிரை பணயம் வைத்து தங்கள் எஜமானுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வேவுக்காரர்களாக அந்நிய நாட்டுக்குள்ளே வராங்க. முன்ன பின்ன இந்த நாடு எப்படி இருக்கும், அவங்க என்ன மொழி பேசுவாங்க, இல்லைன்னா அங்கே யார் வீடு எங்கே இருக்குது எதுவுமே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட கடினமான அந்த பணி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது சந்தோஷமாக அவங்க வராங்க. வந்து அந்த நாட்டில் அந்த ராகாப் என்னும் பேர் கொண்ட ஒரு வேசியுடைய வீடு இருக்குது. அவ வீட்டில் போய் அவங்க தங்கினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எந்த ஒரு ஆளும் அவங்களுக்கு தெரியாது, என்னதுமே தெரியாது. ஆனால் அவங்க போகிறதுக்கு ஆண்டவர் ஒரு இடத்தை வைத்திருந்தார். அது ஒரு வேசியுடைய வீடு. ஒருவேளை ஒரு ஹோட்டலில் போய் அவங்க தங்கியிருப்பாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் நடக்கிற இடம் அப்படின்னு அங்கே போய் நாங்கள் பிஸ்னஸுக்கு வந்திருக்காங்க கூட கண்டுபிடிச்சிருவாங்க. வேவுக்காரங்க வந்திருக்கான்னு கேள்விப்பட்ட உடனே இங்கே தான் இருப்பாங்க, அங்கே தான் இருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு வேசியுடைய வீட்டுக்கு, ஒரு தவறான தொழில் பண்ணுகிற வாழ்க்கை வாழ்கிற ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு இவங்க வந்திருக்காங்கன்னா அது கண்டுபிடிப்பது கஷ்டம். எனவே யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துக்குள்ளே அவர்கள் போய் தங்கியிருந்தார்கள். அந்த ரெண்டு வேவுக்காரர்களும் தங்கியிருந்தார்கள் என்று நாம் காண்கின்றோம். எல்லாரும் சிந்திக்கிற மாதிரி அவங்க சிந்திக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திச்சு ஆபத்து குறைந்த இடம் எது என்று சொல்லி சிந்தித்து அந்த இடத்துக்குள்ள அவங்க போனாங்க என்று நாம் வாசிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நாம் நேற்று தினத்தில் சந்தித்தது போல இந்த நாளிலும் சந்திக்க இருக்கிறோம். எல்லாரும் சிந்திப்பது போல நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. எப்பொழுதுமே எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை நாம் செய்கிற பொழுதுதான், இதுவரைக்கும் யாரும் செய்திராத ஒன்றை நாம் செய்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியும். இல்லாவிட்டால் நமக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. என்ன ஒரு ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் போனாலும் சரி, வழக்கமாக இருக்கிறதுக்குன்னே காரியங்கள் இருக்குது. எல்லாம் ரொட்டீனாக இருக்கும். போனாலே இது இப்படி தான், அது அப்படி தான்.
அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த இதுலேயே எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் போகிறாங்க, ஆனால் நானும் அப்படியே போகிறேன் அப்படின்னு போன போனீங்கன்னா எல்லாருக்கும் என்ன கிடைக்குதோ அதான் கிடைக்கும். நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரானரியாக ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பீர்கள் என்றால், மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும், மிகப்பெரிய அளவில் முன்னேற வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள் என்றால், பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவீர்கள் என்றால், நீங்கள் வித்தியாசமானபடிக்கு சிந்திக்க வேண்டும். எதிர்பார்த்திராத காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். அமெரிக்காவுடைய ட்வின் டவர்ஸை உடைத்து ஆயிரக்கணக்கான ஜனங்களை கொன்று குவித்த அந்த பின்லேடன் எனப்பட்ட அந்த பயங்கரவாதி ஆப்கானிஸ்தானில் இருக்காருன்னு சொல்லிட்டு அமெரிக்க இராணுவம் அவரை வேட்டையாட வந்தது. ஆப்கானிஸ்தானையே பிடிச்சிட்டாங்க, எங்கெல்லாமோ தேடுறாங்க. பத்து வருஷமாக அவரை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியில் அவர் கண்டுபிடித்தார். எங்கே இருக்கிறார் என்றால் பாகிஸ்தானில் இருக்கிறார். அவங்க தேடினது ஆப்கானிஸ்தான், இருந்தது பாகிஸ்தான். பாகிஸ்தானில் எங்கே கொஞ்சம் தூரத்தில் ஒரு மிலிட்ரி பேஸ் இருக்குது, அது பக்கத்தில் அவர் இருக்கார். எவ்வளவு வித்தியாசமாக சிந்தித்து அந்த பயங்கரவாதி அங்கே இடத்துல வீட்டை கட்டி அங்கே இருந்திருக்கிறார். அதனால தான் பத்து வருஷமாக அவரை கண்டுபிடிக்கவே முடியல. தன்னை தேடுவார்கள் என்று அறிந்து மலைகளிலும் இல்லைன்னா அவங்க ஆப்கானிஸ்தானில் இல்லாதபடிக்கு தேடாத பாகிஸ்தானுக்குள்ள வந்து அது மிலிட்ரி பேஸ் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு அவர் அங்கே ஒழித்து கொண்டிருந்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. ஒரு ஒரு பயங்கரவாதியாக இருந்தாலும் கூட, ஒரு தவறானபடிக்கு எத்தனையோ பேர்களை கொன்று குவித்தாலும் கூட, அவருக்கும் கூட மூளை எப்படி இருந்தது, செயல்பட்டது என்று நாம் யோசிக்கிற பொழுது நமக்கு அது அதிசயமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்களுடைய வாழ்க்கையில காலடி அடித்து வைத்திருக்கிற, கையில இருக்கிற, செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் எதுவாய் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், நீங்களும் கூட யாரும் செய்திராத, யாரும் எதிர்பார்த்திராத காரியங்களை இல்லை நீங்கள் அறிமுகப்படுத்துகிற பொழுதுதான், நீங்கள் அந்த பாதையில போகின்ற பொழுதுதான் வெற்றி பெற முடியும். இரண்டு எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் ஒருவேளை மிக்சர்லையும் குக்கர்லையும் இல்லைன்னா கிரைண்டர்லையும் வைத்து அரைத்து கொண்டிருந்தார்கள், அம்மி அரைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை வேலை செய்ய விடாதபடி எல்லாவற்றையும் ரெடி பண்ணி ஒரு சின்ன பாக்கெட்டில் போட்டு அதை மசாலா என்று சொல்லி மார்க்கெட் பண்ணாங்க. பத்மசிங் அண்ணாச்சி, ஆச்சி மசாலா, நாசரேத்தை சார்ந்தவர்கள். இப்போ அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, ஆறாயிரம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இப்படியாக மசாலாக்களை ரெடி பண்ணி எல்லாத்தையும் போய் கலெக்ட் பண்ணி பெஸ்ட்டாக ஒரு பாக்கெட்டில் போட்டால் வாங்குவாங்க அப்படிங்கிறத அவர் சிந்தித்தார். அது வரைக்கும் யாரும் சிந்திக்காத சிந்தித்தார், அதை அறிமுகப்படுத்தினார், மாபெரும் வெற்றியை கண்டார். எல்லாரும் பாருங்கள், அமெரிக்காவில் எலன் மஸ்குன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பெரிய பணக்காரர், உலகத்தில் நம்பர் ஒன் கோடீஸ்வரர் அவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஃபிசிக்ஸ் தான் படிச்சிருந்தார். ஆனால் அவர் வித்தியாசமாக சிந்தித்து அந்த ஸ்பேஸுக்கு ராக்கெட்லாம் விட்டு அவர் வித்தியாச வித்தியாசமாக சிந்தித்து மிகப்பெரிய அளவில் சாதனை செய்து வருகிறார். ஸ்பேஸுக்கு போகிற ராக்கெட்லாம் கீழே விழுந்துடும். அது கீழே விழாதபடிக்கு பத்திரமா இதை அப்படி திருப்பி கொண்டு வரலாங்கிறது அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி பல கோடி டாலர்களை அவர் மிச்சப்படுத்தினார். ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமானபடிக்கு அவர் பிஸ்னஸ் ஃபீல்டில் அவர் முன்னேறி வருகிறார். யாரும் எதிர்பார்க்காதெல்லாம் அவர் செய்து வருகிறார். பிரியத்துக்குரியவர்களே, இதைத்தான் நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய வாழ்விலும் கூட கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஞானத்தினாலே எதிர்பார்த்திராத காரியங்களை நாம் செய்கிற பொழுது, இதுவரைக்கும் மனிதர்கள் செய்திராத காரியங்களை செய்கிற பொழுது நமக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதிரி நாடாக இருந்தாலும், அறியாத ஜனங்களாக இருந்தாலும், எல்லாம் நமக்கு எதிராக இருந்தாலும் நமக்கும் கூட அங்கே நம்ம ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நபரை ஆண்டவர் நிச்சயமாக ஏற்படுத்துவார். நமக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. இங்கு இவங்களுக்கு ராகாப்புன்னு ஒரு ஆள் ஆண்டு வைத்திருந்தார், இவர்களை பாதுகாப்பதற்காக, இவர்கள் தங்குவதற்காக, அந்த நாட்டில் உள்ள மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக, யாரோ ஒருவர் சொல்ல கேட்பதற்காக ஆண்டவர் அவர்களுக்காக ராகாபை வைத்திருந்தார். அந்த ராகாபுடைய வீட்டிலே போய் அவங்க தங்கினாங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் யாரோ ஒருவரை ஆண்டவர் நியமித்திருக்கிறார், உதவி செய்வதற்காக, தூக்கி விடுவதற்காக, எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பதற்காக யாரோ ஒருவரை ஆண்டவர் நியமித்திருக்கிறார் என்கிற மாபெரும் உண்மையை இந்த சம்பவம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த ஃபீல்டில் வந்துட்டு என்ன எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன் என்ன யாருமே தெரியல, யார் எனக்கு உதவி செய்வாங்க, இந்த பாடம் எனக்கு புரியவே இல்லை, யார் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, பல கோடிகள் தேவை இருப்பேன் இருக்கிறேனே யார் எனக்கு கொடுத்து உதவுவாங்க என்று நீங்கள் கேள்விக்குறியோடு இருக்கலாம். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுக்கென்று சொல்லி உதவி செய்வதற்காக, உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்களை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஆண்டவர் அங்கு ஏற்கனவே யாரோ ஒரு நபரை நியமித்திருக்கிறார். அவர்கள் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நமக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியாது. அப்போ யாரோ ஒருடைய ஒருவருடைய உதவி நமக்கு தேவை. நல்ல மனிதர்கள், ஆற்றல் நிறைந்தவர்களுடைய உதவி நமக்கு தேவை. அதை ஏற்கனவே ஆண்டவர் அந்த ஆளை வச்சிருக்கிறார். அது சரியான நம்ம நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சரியான நேரத்தில் சரியான பாடங்களை சரியான நபர்கள் மூலமாக ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். அந்த ஏரியானா உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இருக்கலாம், அந்த பிஸ்னஸ்னா என்னன்னே தெரியாமல் இருக்கலாம், என்ன பண்ணணுங்கிற ஐடியாவே இல்லாமல் இருக்கலாம். அவங்க வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பாடத்தை இப்படிலாம் படித்தா ஈஸியாக படிச்சல, அந்த கொஸ்டின் தான் முக்கியம், இதை இந்த லாஜிக் தான் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. யாரோ ஒரு வந்து உங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பார். பிரியத்துக்குரியவர்களே, ஊழியத்தின் பாதையில் நான் சென்ற பொழுது எனக்கு நிறைய காரியங்கள் தெரியாமல் இருந்தது. நிறைய ஊருக்குள்ளே போகும்பொழுது யார் வீட்டில் தங்கணும், எப்படி ஊழியங்களை செய்யணும் எதுவுமே எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் ஆண்டவரோ யாரோ ஒரு நபரை அனுப்பி, அவர் ரொம்ப வருஷம் என்கிட்ட பழகுன மாதிரி என் மீது அதிக அன்பு வைத்து மிகவும் பாசம் வைத்து ஒரு வீட்டில் ஏற்றுக்கொண்டு உணவு கொடுத்து, ஐயா அதெல்லாம் என்னை மறக்கவே, டெல்லிக்கு போனால் கூட அங்கும் கூட ஏற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ குடும்பத்தாரை கொடுத்தார். டெல்லியில் நான் ஊழியத்துக்கு போகும்போது சில வீடுகளில் டேபிளில் இருக்கும் நாற்பது ஐம்பது விதமான உணவுகளை வைத்திருப்பாங்க. எது சாப்பிட்டுனே தெரியாது. நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், கூட போனவங்க நல்லா சாப்பிடுவாங்க, கூட வந்தவங்க. பிரியத்துக்குரியவர்கள் அங்கும் கூட கார்களில் அழைத்து கொண்டு செல்வதற்கு ஆண்டவர் நல்ல உள்ளம் படைத்தவர்களை நியமித்து வைத்திருந்தார். இங்கிருந்து டெல்லி எவ்வளோ தூரத்தில் இருக்குது நாசரேத்தில் இருந்து, ஆனால் இங்கிருந்து அங்கேயே போகும் பொழுது கூட அங்கே ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆள், மறுபடியும் கூட ட்ராப் பண்ணுறதுக்கு ஆள், கூடவே இருக்கிறதுக்கு, நான் பேசுகிற லாங்குவேஜை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆண்டவர் ஆட்கள் நியமித்து வைத்திருந்தார். எங்கே சென்றாலும் ஆண்டவர் எனக்காக யாரோ ஒரு நபரை நியமித்து வைத்திருந்தார். இங்கே நாம் காண்கின்ற இந்த வேவுக்காரில் காப்பாற்ற ராகாப் இருந்தது போல நானும் கூட ஊழியத்திற்காக இந்த இந்தியாவில் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கே தங்குவதற்கு ஆண்டவர் ஆட்களை நியமித்திருந்தார். ஒரு விசை பல வருஷங்களுக்கு முன்னாடி மலேசியாவுக்கு போன பொழுது அங்கும் கூட தங்குவதற்கும் உணவு கொடுப்பதற்கும் அழைத்து செல்வதற்கும் ஆண்டவர் ஆட்களை நியமித்திருந்தார். இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையில நான் நினைத்து பார்க்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் கலங்கவே வேண்டாம், எதிர்காலத்தை குறித்து கலங்கவே வேண்டாம். இல்லைன்னா இந்த காரியத்தில் எனக்கு யாருக்கா நீங்கள் கலங்கவே வேண்டாம். தகப்பன் இல்லாமல் போயிருக்கலாம், தாய் இல்லாமல் போயிருக்கலாம், இல்லைன்னா கணவன் இல்லாமல் போயிருக்கலாம், ஒருவரும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், சொந்தக்காரங்கள் நண்பர்கள் யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை தேடி பாருங்கள், கர்த்தரை நேசித்து பாருங்கள், ஆண்டவருக்கு பின் சென்று பாருங்கள். எங்கே நீங்கள் போனாலும் சரி, என்ன காரியத்தை செய்தாலும் சரி, உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு என்று சொல்லி ஆண்டவர் யாரோ ஒருவரை வைத்திருப்பார். உங்களை நேசிப்பதற்கு என்று சொல்லி ஒரு கூட்டத்தை அனுப்புவார். உங்களுக்காக உயிரையும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார். நீ என்ன சொன்னாலும் செய்து முடிக்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார். உங்களுக்கு வாலண்டியராக இருக்க ஒரு கூட்டத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார். உங்களுக்கு பண உதவி செய்வதற்கென்றே சில மனித நல்ல உள்ளம் படைத்தவர்களை ஆண்டவர் ஏற்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான கட்டங்கள் உங்களோடு கூட இருப்பதற்கு ஆண்டவர் அநேகரை அவர் ஆயத்தப்படுத்துவார். ரீத்துக்குரியவர் எங்கே போனாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்காக நல்ல உள்ளம் படைத்தவர்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பார். ஏன் தெரியுமா? நீங்க அவருடைய பிள்ளை. நீங்க திகைச்சிடக்கூடாது, நீங்க பயந்துடக்கூடாது, யாருமே எனக்கு இல்லையே நீங்க அங்கலாய்ச்சிடக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்ப நினைக்கிறபடியினாலே உங்களுக்காக அநேகரை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இம்மட்டும் அவர் அப்படியே செய்தார். இந்த புதிய மாதத்திலும் கூட அவர் அப்படியே செய்வார் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்கு கலங்காதீங்க. உங்களுக்காக ஒரு நபரை ஆண்டவர் ஆயத்தப்படுத்திட்டார். ஆஹ் அவர் சீக்கிரமாக அழைத்து கொண்டு வருவாருங்கிற நல்ல செய்தி அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். யோசுவா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். தேசத்தை வேவு பார்க்கும்படி இஸ்ரவேல் புத்திரர் சில மனுஷர் ராத்திரியில் இங்கே வந்தார்கள் என்று எரிகோவின் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது.
பிரியத்துக்குரியவர்களே, இந்த இடம் ஒரு சேஃபான இடம்னு அவங்க நினைச்சிருப்பாங்க, யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க நைட் டைம்ல தான் வந்திருக்காங்க. ஆனால் அந்த செய்தி கூட அங்கே எதிரி நாட்டு ராஜாவாகிய எரிகோ ராஜாவுக்கு சொல்லப்பட்டது என்று நாம் காண்கிறோம். இவங்க வந்து அப்படியே ஸ்னீக் என்ன ஸ்னீக்கின் பண்ணி உள்ளே வராங்க. நைட் டைமும் அந்த ராகாப் வீட்டுக்கு போகிறாங்க, தங்கி இருக்கிறாங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவங்க நிச்சயமாக நினச்சிருப்பாங்க, முயற்சி எடுத்திருப்பாங்க. எல்லாத்தையும் மீறி அந்த நியூஸ் வந்து அங்கே அந்த நாட்டு ராஜாவுக்கு சொல்லப்பட்டது என்று நான் காண்கிறது. எவ்வளோ பெரிய ஆபத்து! ஆனாலும் கூட அந்த நியூஸ் வந்து அந்த ராஜாவுக்கு போய்விட்டது. அந்த நியூஸ் கசிந்து அங்கே போய்விட்டது. இந்த உலகத்திலே நிறைய நேரங்களில் ரகசியமாக இருக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி அந்த செய்திகள் போய்விடுகின்றன, அது அப்படி போய் சேர்ந்து விடுகின்றன. ஒரு பக்கம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் வழிகளை ஆயத்தப்படுத்தி இருந்தார், இன்னொரு பக்கம் அதை கெடுத்து போடும்படியாக சாத்தானும் செயல்படுபவனாக இருக்கிறான். அங்கே அதற்கு தடை கற்களை போடும்படியாக அவன் முயற்சிக்கிறான். அங்கே சவால்களை அவன் ஏற்படுத்துகிறான். இதுபோல பொல்லாத மனிதர்களுக்கு இந்த செய்தி எவ்வளவு வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் எழுப்புகிறான் என்று சொல்லி இந்த இடத்துல நான் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி உங்களுக்கு விரோதமாக செயல் சில காரியங்களை செய்து உங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற மக்களுக்கும் கூட சாத்தான் உதவி செய்வான் என்பதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கூட்டம் உங்களுக்கு எதிராக எதிராக நிற்கிது, அவங்களும் ஒன்று சேருவாங்க, அவங்களும் டீமாக ஃபார்ம் ஆவாங்க, அவங்களுக்கும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வது போல, ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவது போல நம்ம எதிரிகளுக்கு சாத்தான் உதவி செய்கிறான், அவர்களை பலப்படுத்துகிறான், அவர்களை சோர்ந்து போகாதபடி பாதுகாக்கிறான். நீ வந்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஆயத்தப்படுத்துகிறான். இதுதான் ரொம்ப சிம்பிள் திங். இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு குழப்பம் வராது. நிறைய நேரங்கள்ல நம்ம இதை புரிந்து கொள்ளாமல் போகிறோம். யாரெல்லாம் நமக்கு விரோதிகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்மை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பிசாசானவன் உதவி செய்கிறான். அவர்களுக்கு தேவையான தகவலை கொடுக்கிறான், அவர்களுக்கு தேவையான ரிசோர்சஸை கொடுக்கிறான், பணத்தை கொடுக்கிறான். எப்படியாவது அவன்கிட்ட போய் யுத்தம் பண்ணு என்று சொல்லி அவன் அனுப்பி விடுகிறவனாக இருக்கின்றான். பிரியத்துக்குரியவர்களே, சாத்தான் எப்பொழுதுமே அவன் செயல்படுவான். நீங்கள் வளர்வதையும் நீங்கள் வெற்றி பெறுவதையும் நீங்கள் உயர்வதையும் அவன் ஒரு காலம் விரும்ப மாட்டான். நீங்க உயர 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 உங்களுக்கு தடை கற்களை அவன் போட்டுக்கொண்டே இருப்பான். உங்களை சோர்வுக்குள்ளாக்க முயற்சிப்பான். உங்கள் வெற்றியை பறித்துவிட வேண்டும் என்று சொல்லி அவன் முயற்சிப்பான். ஏனென்றால் அவன் அதற்காகவே இந்த பூமியில் அவன் இருக்கிறான். இது நீங்கள் ஞாபகத்தில் கொள்ளுங்க, பயப்படாதீங்க. நிறைய நேரங்களில் நம்ம வந்து இது எதிர்ப்பே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஈஸியாக எல்லாத்துலையும் ஜெயித்தணும்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, கண்டிப்பாக போராட்டங்கள் உண்டு, கண்டிப்பாக யுத்தங்கள் உண்டு, கண்டிப்பாக எதிரிகள் உண்டு. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு எதிரிகள் கண்டிப்பாக உருவாகி தான் ஆவாங்க. உங்களை அழிக்கணும் அவங்க நினைச்சு தான் செயல்படுவாங்க. ஆனால் அது மத்தியிலே அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் போதுமானவராக அவர் இருக்கிறார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ளுங்கள். சாத்தான் இப்படி செயல்படுறானே, இந்த வியாதி இப்படி இருக்குதே, இந்த பண நெருக்கடி இப்படி இருக்குதே, ஐயோ ஐயோன்னு சொல்லி நம்மெல்லாம் ரீத்துக்குரியவர்களே கதறுகிறோம். இல்லை இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி உதவி செய்ய ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார், ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். எதிரி நாட்டு ராஜா தெரிஞ்சிச்சேன்னு சொல்லி பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, நடுங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் இருந்து காப்பாற்றி வெளியே பத்திரமா அழைத்து கொண்டு வருவதற்கு ஆண்டவர் அங்கே இருக்கிறார். அவர் நமக்காக செயல்படுவார். ஆபத்து நேரத்தில் துணை இருப்பதுதான் கடவுள். ஆபத்துல காப்பாற்றுறதுதான் கடவுள். அவர் தான் ஆண்டவர் இயேசு. அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நமக்கு சார்பாக இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கலங்க வேண்டும்? சௌரி, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் பயப்படுகிறீர்கள்? ஐயா, ஏன் பயப்படுறீங்க? எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து கொண்டு வெளியே கொண்டு வருவதற்கு தேவன் உங்களுக்கு இருக்கிறார். மனுஷனை கண்டு பயப்படாதீங்க, பிசாசு கண்டு பயப்படாதீங்க, வியாதிகளை கண்டு பயப்படாதீங்க, பொல்லாத ஆவிகளை கண்டு பயப்படாதீங்க. இவைகளெல்லாம் விட மேலானவர், பெரியவர் ஒருவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர்தான் ஆண்டவர் இயேசு. நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்துல சாத்தான் எவ்வளவோ பிரச்சனைகளை கொண்டு வந்து பார்த்தான். ஆனா அவனால் எதுவும் செய்ய முடிஞ்சுதான்? ஒன்றும் செய்ய முடியல. நான் அதை அவனை விட பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார். இயேசு நமக்குள்ளே இருக்கிறார். அதனால கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி நம்ம போயிட்டே இருப்போம். சமீபத்தில் ஒரு நாள் இரவு நான் தூங்கி கொண்டிருந்த பொழுது ஒரு சொப்பனத்தை நான் கண்டேன். அப்போ ரொம்ப வருஷமா ஒருத்தர் ஒரு ஊழியத்துக்கு விரோதமாக செயல்பட்டார். பிறகு அவர் திடீர்னு வியாதிப்பட்டு அவர் மரித்து விட்டார். அவருடைய ஆவி சாந்தி அடையவில்லை, அகால மரணமானபடினாலே. அப்பொழுது நான் தூங்கி கொண்டிருக்கிறேன். மூன்றரை மணி இருக்கும் இரவு. ஒரு நாற்காலியில் அவர் அப்படியே சாய்ந்து அவருடைய சடலம் பாதி அழுகி போயிருக்கிறது போல எனக்கு ஒரு சொப்பனம், பயங்கரமான ஒரு சொப்பனம். நான் கண் விழித்தேன். இரவு மூன்றரை மணி ஆயிருந்தது. உடனே உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த மனிதனுடைய ஆவி நமக்கு விரோதமாக போராடுகிறது, உனக்கு விரோதமாய் போராடுகிறது என்று ஆண்டவர் அந்த சொப்பனத்தின் வழியாக காண்பிக்கின்றார். நான் உடனே உட்கார்ந்து ஜெபம் பண்ணேன். ஆண்டவர், அந்த ஆவியுடைய கிரிகள் எதுவும் ஒன்று செய்யாதபடிக்கு ஆண்டவர் இங்கே பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த உலகத்துல போராட்டங்கள் உண்டு. இந்த உலகத்துல நமக்கு விரோதமாய் மனிதர்கள் மற்ற ஆவிகள் எத்தனையோ கிரியை செய்கின்றன. ஆனால் அதெல்லாம் தாண்டி தப்புவிப்பதற்கு ஒரு அடைக்கல பட்டணம் ஒருவர் இருக்கிறார். அவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்பாட்ட நான் மூன்றைக்கு உடனே உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ணேன். அது பிறகு ஒரு தெய்வீக சமாதானம். அது பிறகு அதை பற்றி சொப்பனங்களே இல்லை. வாழ்க்கையில் பயம் ஒன்று வந்துச்சுன்னா, ஒரு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, நமக்கு விரோதமாக ஒரு கூட்டம் கூடுதுன்னு தெரிஞ்சா உட்காந்து ஜெபம் பண்ணாலே போதும், எந்த ஆபத்தும் வராதபடி ஆண்டவர் பாதுகாப்பார். அகித்தோப்பலுடைய ஆலோசனைகள் அபத்தமாகும்படியாக ஆண்டவர் செய்வார். மழை போல வருகிற பிரச்சனைகள் பனி போல நீங்கும்படியாய் செய்வார். ஆபத்துன்னு ஒன்று வந்துட்டுனாலே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஆண்டவர் நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிருங்க, சத்தம் போட ஆரம்பிச்சிருங்க, ஏசப்பா ஏசப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சிருங்க. உடனே அவருக்கு காது கேட்கும். எவ்வளவு பெரிய ஆபத்து இருந்தாலும், எவ்வளவு வல்லமையான எதிரி இருந்தாலும் ஆண்டவர் பத்திரமாய் உங்களை வெளியே கொண்டு வருவார். அவர் உங்களை தப்புவிப்பார் என்கிற நல்ல செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களை, இதை நீங்கள் மனதில் கொண்டு செயல்படுவீர்கள் என்றால் எப்பொழுதும் உலகம் தர முடியாத ஒரு தெய்வீக சமாதானம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அசைக்கப்பட மாட்டீங்க, உங்களை அசைக்க முடியாது. எப்பொழுதும் ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு சந்தோஷம் உங்கள் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வாராக. உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளு கூட எங்களுக்கு தேவையான வார்த்தைகளை கர்த்தாவே நீங்கள் தந்தபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வேவுக்காரர்களை காப்பாற்றுவதற்காக ராகாப் எனப்பட்ட ஒரு பெண்ணை நீங்கள் நியமித்திருந்தது போல ஆண்டவரே எங்கள் தகப்பனே, நீர் எங்களையும் காப்பாற்றுவதற்காக எங்களுக்கும் உதவி செய்வதற்காக நல்ல உள்ளம் படைத்தவர்களை நீங்கள் தகப்பனை ஆயத்தப்படுத்துறீங்க, அதற்காக நன்றி ராஜா. யோனாவை காப்பாற்றுவதற்காக மீனை ஆயத்தப்படுத்தி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் ஆட்களை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க, அதற்காக நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி. யாரை ஆண்டவரை நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிறீங்கப்பா? சப்பா, யாரை ரெடி பண்ணியிருக்கிறீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய கஷ்டத்தில் உதவி செய்யும்படியாக, அவர்களுக்கு வழி காண்பிக்கும்படியாக, நண்பராக இருக்கும்படியாக, மென்டராக, ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கும்படியாக கர்த்தாவே நீங்கள் யாரை நீங்கள் நியமித்திருக்கிறீங்க என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம் ராஜா. ஏசப்பா, இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை ஒவ்வொருக்குள்ளும் கடந்து போகட்டும். முக்கியமாக வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த வேதனை எனக்கு தாங்க முடியலையே, இந்த வியாதி பரவிட்டே வருவதே வருதே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன்னு சொல்லி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக இடத்துல வாரோம் ஐயா. மெடிசின், மருத்துவம் என்பது ஓரளவு தான் பாதுகாக்கும், அதுக்கு மேலாக உம்முடைய கரத்தில் தான் இருக்குதுப்பா. நீங்கள் தான் தாங்கணும்.
நீங்கள் தான் ஏந்தணும், நீங்கள் தான் சுமக்கணும், நீங்கள் தான் எங்களை தப்பு வைக்கணும் ராஜா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தத்தினால கர்த்தாவே உமக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா. என்ன புண்ணா இருந்தாலும் மறையட்டும், என்ன கட்டியாக இருந்தாலும் மறையட்டும் ஆண்டவர் சோத்திரம். என்ன அடைப்பாக இருந்தாலும் திறக்கட்டும், செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும். உங்களுடைய பிள்ளைகள் சீக்கிரமாய் சுகம் பெற்று பழையபடி பைக் ஓட்ட, கார் ஓட்ட, சைக்கிள் ஓட்ட, வேலைக்கு செல்ல, மாடிப்படியில் ஏறி இறங்க தேவையான அனைத்து பலத்தையும் ஆண்டவரை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். சப்பா, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே சோத்திரம், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், ரொம்ப வருஷமாக படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள்லாம் நீங்கள் எழுப்புங்கப்பா. மூளையில் குழப்பங்கள், மூளை வளர்ச்சி இல்லை, காக்காய் வலிப்புகள், ஆண்டவரே சோத்திரம், பல விதமான குறைபாடுகள் உள்ள பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புத சுகத்தை நீங்கள் தாருங்க, அதிசய சுகத்தை நீங்கள் தாருங்கப்பா. நீங்கள் அப்படி செய்வீங்க, அதற்காக உமக்கு சோத்திரம் ஐயா. வயசானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. வாலிபத்தின் பாவங்களை சிக்கி தவறான முடிவெடுக்கிற வாலிபர்கள், போதை கஞ்சா மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறவர்கள், மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக இருக்கிறவங்க, பெற்றோர் சண்டை போடுறவங்க, கெட்ட நண்பர்களோடு வாழ்கிறவங்க, துணிகரமாய் பாவம் செய்கிற பிள்ளைங்க, மறைமுகமான பாவங்களை செய்கிற பிள்ளைங்க எல்லாரையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சிங்கப்பா. பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற பெற்றோர்கள் உண்டு. பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, திருமணத்துக்காக, குழந்தைக்காக ஜெபிக்கிற பெற்றோர்கள் உண்டு. அவருடைய கண்ணீரை கண்டு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரை சோத்திரம். வழி இல்லாத பிள்ளைகளுக்கு வழிகளை உண்டாக்கி தாருங்க. என்னால் விற்கணும், இந்த இடம் வித்தாதான் எனக்கு உண்டுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. நீங்கள் அப்படி செய்ய போய் அன்பிற்காக உமக்கு சோத்திரம். உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அனைத்து நாடுகளிலும் மக்கள் சமானமாய் வாழட்டும். இந்த தாய் திருநாட்டிற்காக, தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளுங்க, ஏந்தி கொள்ளுங்க. எல்லா மதத்தோர்லையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் உடைய கிருபையின் கரம் தாங்கட்டும். முக்கியமாக ஆண்டவரை சோத்திரம் ஐயா, தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா ஆண்டவரே சோத்திரம் அப்பா. ஆண்டவரை ஆசிரியர் அடைக்கலான் குருவி இல்லத்தில் தங்க அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாருங்க. வேலை செய்ய அநேகரை அழைத்து கொண்டு வாருங்க. மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடன் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. Hallelujah, hallelujah. God bless you.
இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம், இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம். பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து, பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம் அடைவே, பரவசம் அடைவே. எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன், தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, ஆத்துமாவை தினமும் தேற்றி, ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்துக் கொள்பவரே, அணைத்துக் கொள்பவரே. எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே.
ஹல்லேலூயா.